அவங்க சொன்ன சரவாங்கியும் இந்த முடக்குவாதமும் அந்த ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸும் ஒன்றானா சில இடத்துல வித்தியாசப்படும். அதில் வந்து அந்த டெஸ்ட்டை மட்டும் நம்பி இதுக்கு வைத்தியத்தில் இறங்கினோம்னா குழம்பிடும். ஏன் குழம்பிடும்னா, ஒரு நாள் இருக்கும், ஒரு நாள் இருக்காது. வலி அதிகமாக இருக்கிறப்ப கம்மியாக காமிக்கும், வலியே இல்லாதப்ப அதிகமாக காமிக்கும். முக்கியமாக வந்து பெண்கள், அது முக்கியமாக முப்பத்து டு ஒரு ஐம்பத்தஞ்சு வயதுக்குள்ளே இருக்கிற பெண்கள் தான் இதில் பாதிக்கப்படுறது. மன அழுத்தம் தான். மன அழுத்தம், கவலை, பயம், வெறுப்பு, இதெல்லாம் தான் இதுக்கு அடிப்படை காரணமாக இருக்குது. இன்னும் கூட இன்னும் நுணுக்கமாக சொல்லப்போனால், தாம்பத்தியத்தில் போதுமான திருப்தி இல்லாத பெண்களும் சரவாங்கியில் மாட்டுறாங்க. யாராவது ஒருத்தர் வந்து இந்த சொன்னக்கூடிய மனநிலை அந்த பாதிப்புலேருந்து வெளியே வர்றதுக்கு தயாராக இருந்தாங்க, அது புரிஞ்சுட்டு அப்படின்னா அன்று இரவே சரவாங்கி இல்லாமல் போயிடும். அதில் வந்து சந்தேகமே இல்லை. அவங்களுக்கு எந்திரிச்ச உடனே கை கால்லாம் வலிக்கும். ஆனால் அவங்க சொல்கிறது இங்கே வந்து கிளினிக்கில் வந்து சொல்கிறது பார்த்திங்கன்னா, எனக்கு முட்டி வலிக்குது, கால் வலிக்குதுன்னு ஏதாவது ஒன்று தான் பர்டிகுலராக சொல்லுவாங்க. ஆனால் உடம்பே வலிக்கும், மொத்தமும் வலிக்கும், வலிக்காத இடமே இருக்காது. அதே மாதிரி குளிர்ச்சியில் இருந்தாங்க, நல்லா போய் ஒரு நல்ல ஒரு பெரிய ஷாப்பிங் மாலில் போய் ஒரு நாள் ஃபுல்லாக இருக்கிறாங்க, ஒரு தேட்டரில் போய் இருக்கிறாங்க, ஆல்ரெடி ஏதோ ஊட்டி கொடைக்கானல் போயிட்டு வராங்கன்னா அடுத்த நாள் அவங்களுக்கு கொடுமையாக வலிக்கும். அவங்க என்ன நினச்சா அலைஞ்சேன் அதனால் வலி வந்ததுன்னு சொல்லுவாங்க. ஆனால் அதை எடுத்தோன்னே சொன்னால் ஒத்துக்க மாட்டாங்க. அவங்கள்ட்ட வந்து மெல்ல கேட்டதுக்கப்புறம் அவங்க கூட இருக்கவங்க வந்து, ஆமாம் நல்லா சிரித்து சிரித்து பேசுகிற பொண்ணு, சினேகா மாதிரி இருந்த பொண்ணு இப்போ வந்து சந்திரமுகியாக மாறிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. புலம்பல் ராணியாக மாறிருப்பாங்க. புலம்பல் புலம்பல் புலம்பல். ஆனால் இதில் என்ன பியூட்டின்னு கேட்டிங்கன்னா, இந்த புலம்பல் தான் இந்த நோயை இன்னும் அதிகப்படுத்துன்றது அவங்களுக்கு புரியறதே இல்லை. அவங்களுக்கு வந்து ஒரு வாரம் ரெஸ்ட் கொடுத்து கம்ப்ளீட்டாக ரெஸ்ட் எடுத்துகிட்டு நல்லா ஆயிக்கலாம்னா, அந்த முத நாள் ரெஸ்ட்டுக்கு முதல் நாள் எப்படி இருந்தாங்களோ அதோட இன்னும் மோசமாயிட்டு வருவாங்க. ஏன்னா இது ரெஸ்ட்டுக்கு இது எதிரானது. இதில் என்ன பியூட்டினா, அவங்க மருந்தையும் நம்ப மாட்டாங்க, மருத்துவரையும் நம்ப மாட்டாங்க, கடவுளையே கூட வந்து நம்ப மாட்டாங்க. ஏன்னா அவங்க விரக்தியில் இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஆஸ்பத்திரி டாக்டரை நம்பாமல் ஆஸ்பத்திரி நம்பாமல் இவ்வளோ ஃபைல் வச்சுப்பாங்க. இந்த ஆஸ்பத்திரி போனாங்க, அந்த ஆஸ்பத்திரி போனாங்க, இந்த ஆஸ்பத்திரி போனாங்கன்னு. இந்த பக்கம் போனீங்கன்னா காலில் கயிறு கட்டியிருப்பாங்க, வந்து மந்திரிச்சிருப்பாங்க, கேரளாவில் போய் மந்திரிச்சேன், அங்கே போய் மந்திரிச்சேன், ஏடு எடுத்தேன்னு சொல்லிட்டு அத்தனை செலவும் பண்ணியிருப்பாங்க. எல்லாம் பண்ணிவிட்டு, ஏங்க சரியாயிருமா, நிஜமாலேயே சரியாயிருமா, அதுக்கப்புறம் திரும்பி வராதா, இப்படியே கேட்டுட்டே இருப்பாங்க. அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சரவாங்கி அப்படின்னு கேள்விப்பட்டிருப்போம். இந்த பகுதியில், அதாவது கொங்கு ரீஜனில் அநேகமாக எல்லாத்துக்குமே தெரியும். மற்ற பகுதியில் வந்து இந்த பேர் கிடையாது. ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு பேர் வச்சு வழங்கப்படுது. மற்ற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா முடக்குவாதம், ஓடுவாதம் அப்படின்னு கூட பேர் இருக்குது. இந்த சித்த மருத்துவத்தில் வந்து இருக்கிற நோய் குறிகுணங்களை வச்சு அதை இங்கிலீஷ் வைத்தியத்தோட தொடர்புபடுத்தி அப்பப்போ பேர் கொடுக்குறதுக்கு ஒரு வழக்கம். இப்போ கொரோனா கூட வந்தது. வந்தோடனே வந்து பார்த்திங்கன்னா காய்ச்சலில் வந்து அறுபத்தி நாலு காய்ச்சல் இருக்குது. அதில் வந்து எந்த காய்ச்சலோடு இது பொருந்ததுன்னு பார்த்தா வாதசுரம் அப்படின்னு சொல்லிட்டு அதை லிங்க் பண்ணி அதுக்கான மருந்தை கொடுக்கறதுக்கெலாம் முயற்சி பண்ணும். ஆனால் வாதசுரமே வா அப்படின்னா ஒரு சின்ன சின்ன இடத்துல வித்தியாசமும் படும். ஸோ அதுக்கேற்றாப்புல மாற்றணும் வைத்தியத்தை. அதே மாதிரி தான் இந்த சரவாங்கி அந்த முடக்குவாதன்றதை நம்ம ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸோட ரிலேட் பண்ணிக்கிறோம். அவங்க சொன்ன சரவாங்கியும் இந்த முடக்குவாதமும் அந்த ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸும் ஒன்றுன்னா சில இடத்துல வித்தியாசப்படும். அதனால தான் பார்த்தீங்கன்னா மக்கள் குழம்பிக்கிறது. இதை வந்து அந்த டெஸ்ட்டுக்கு கொண்டு போய் கொடுக்குறது, ஏஎஸ்ஐ டைட்ரு, ஆர்ஏ ஃபேக்டர் இதெல்லாம் பார்க்க வேண்டியது. அதில் ஒரு வித்தியாசம் வந்தோடனே இது இல்லை அப்படின்னு ரிவர்ஸ் ஆகி குழம்பி போயிடுவாங்க. ஏற்கனவே பார்த்திங்கன்னா இதெல்லாம் இதுவே பார்த்திங்கன்னா ஒரு கம்ப்ளீட்டான ஒரு அதுக்கான ரிலையபிளாக டெஸ்ட்டாக எடுத்துக்க முடியாது. இன்னும் கொஞ்சம் கூட போனால் அந்த குறிகுணங்கள் தான் இதில் முக்கியம். அதில் வந்து அந்த டெஸ்ட்டை மட்டும் நம்பி இதுக்கு வைத்தியத்தில் இறங்கினோம்னா குழம்பிடும். ஏன் குழம்பிடும்னா ஒரு நாள் இருக்கும், ஒரு நாள் இருக்காது. வலி அதிகமாக இருக்கிறப்ப கம்மியாக காமிக்கும், வலியே இல்லாதப்ப அதிகமாக காமிக்கும். அதனால் அது வந்து பொருத்தத்தில் வராது. அதனால் வந்து சரவாங்கின்னு மட்டும் எடுத்துக்குவோம். இதுக்கான பின்புலமாக எதையோடையும் தொடர்படுத்தாமல் இது வெறும் சரவாங்கி அப்படின்னு மட்டும் எடுத்துக்குவோம். இது ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸுக்கான கம்பேர் பண்ணின்னு சொல்லி வர்றதுனால தான் அந்த குழப்பம்லாம் வருது. அதனால் இது சரவாங்கி, அதாவது முடக்குவாதம் அப்படின்னு மட்டும் எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா பெண்களை வந்து முக்கியமாக வந்து பெண்கள், அது முக்கியமாக முப்பத்து டு ஒரு ஐம்பத்தஞ்சு வயதுக்குள்ளே இருக்கிற பெண்கள் தான் இதில் பாதிக்கப்படுறது. ஆண்கள் கிட்டத்தட்ட இல்லவே இல்லை அப்படின்னு சொன்னால் ஒன்று ரெண்டு பேர்னா இருக்கலாம். இந்த பெண்கள் ஏன் இந்த வயதில் இருக்க பெண்கள் பாதிக்கப்படுதுன்னா மன உளைச்சல், எதையும் ஓடி போய் பிடிக்க வேண்டியது, முன்னேற்றத்துக்கு அக்கறைப்பட வேண்டிய, இந்த மாதிரி வந்து அல்லோல் பண்ண வேண்டிய வயது குரூப் தான் இந்த முப்பது டு ஐம்பத்தஞ்சுன்றது. அதுக்குள்ளே தான் அவங்களுக்கு வரும். அதுக்கப்புறம் பின்னாடியும் வரதில்ல, முன்னாடி வர்றதும் சமாளிச்சுக்கிறாங்கன்னு வச்சுங்களேன். ஸோ இது மன அழுத்தம் தான். மன அழுத்தம், கவலை, அதிகப்படியான அக்கறை, அதிகப்படியான வேலைப்பளு, ஒன்றையே திருப்பி திருப்பி செஞ்சு போர் அடித்து போன மனநிலை, பயம், வெறுப்பு, இதெல்லாம் தான் இதுக்கு அடிப்படை காரணமாக இருக்குது. இதை சரி பண்ணாலே போதும்.
ஆனால் அது அப்படி என்ன ஈஸியாக நடந்துருமா? வெறுப்பு யார் மேலே இல்லாமல் இருங்கன்னா செஞ்சிட முடியுமா? அது கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க பக்குவத்தில் வரும். அதுக்கு இடையில நம்ம பண்ண வேண்டிய வைத்தியம் நிச்சயமாக பண்ணித்தான் ஆக வேண்டியிருக்கு. யாராவது ஒருத்தர் வந்து இந்த சொன்னக்கூடிய மனநிலை அந்த பாதிப்புலேருந்து வெளியே வர்றதுக்கு தயாராக இருந்தாங்க, அது புரிஞ்சுக்கிட்டு அப்படின்னா அன்று இரவே சரவாங்கி இல்லாமல் போயிடும். அதில் வந்து சந்தேகமே இல்லை. அப்படி அந்த புரிதலோடு வந்து மாறிக்கிறவங்க ரொம்ப குறைவாக இருக்கிறதுனால தான் இந்த வைத்தியத்துக்கே போக வேண்டியதாக இருக்குது. இல்லைன்னா இந்த சொன்ன புரிதலை வச்சுக்கிட்டு அவங்க அடுத்த நாள் காலையிலேருந்து சரவாங்கியே இல்லாமல் கூட இருக்க முடியும். இது எப்படி, இது நம்ம எப்படி வந்து சரவாங்கி தான் அப்படின்னு டயக்னோஸ்குள்ளே போகிறது அப்படின்னாக்கா, அவங்களுக்கு எந்திரிச்ச உடனே கை கால்லாம் வலிக்கும். ஆனால் அவங்க சொல்கிறது இங்கே வந்து கிளினிக்கில் வந்து சொல்கிறது பார்த்திங்கன்னா, எனக்கு முட்டி வலிக்குது, கால் வலிக்குதுன்னு ஏதாவது ஒன்று தான் பர்டிகுலர் சொல்லுவாங்க. ஆனால் உடம்பே வலிக்கும், மொத்தமும் வலிக்கும், வலிக்காத இடமே இருக்காது. ஆனால் அவங்க வந்து அங்கே வலிக்குது இப்படி வலிக்குதுன்னு சொல்கிறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. அதே மாதிரி அந்த வலியுமே தொடர்ந்து ஒரே இடத்துல இருக்காது, இடத்த இடத்து மாற்றிக்கிட்டே இருக்கும். அதனால தான் அதுக்கு பேர் ஓடுவாதுன்னு பேர் வச்சுருக்காங்க. அந்த காலையில் எந்திரிக்கிறப்ப வலி வந்து பார்த்திங்கன்னா அந்த பர்டிகுலர் டேயில் அஃபெக்ட் ஆன இடம் ரொம்ப மடக்கவே முடியாத அளவுக்கு இருக்கும். மற்ற இடமும் கொஞ்சம் கொஞ்சம் வலிச்சுட்டு தான் இருக்கும். அவங்களால எந்திரிச்சு பாத்ரூமுக்கே போக முடியாது. அதுக்கப்புறம் வந்து டாய்லெட்லாம் போயிட்டு வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வேலையெல்லாம் செய்ய ஆரம்பிப்ப கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு மாதிரி இருக்கும். அது எடுக்கிறதுக்கு வந்து ஒன் ஹவர்லேருந்து டூ ஹவர்ஸ் எடுத்துக்கும். அப்படின்னா கூட ரொம்ப நார்மலுக்குலாம் வந்துட மாட்டாங்க, வலி இருக்கத்தான் செய்யும். அது வந்து ஒரு தொந்தரவு, இது ஒரு ஸ்டிஃப்னஸ்ஸு அப்படின்னு புரியாது அவங்களுக்கு. வந்து அதிகமாக வலிக்கிறத மட்டும் தனியாக எடுத்துகிட்டு அதவே சொல்கிறதுக்கு பார்ப்பாங்க. இது ஒரு முக்கியமான குணம். அவங்களே என்னைக்கு ஈரத்தில் இருந்தாங்களோ, முத நாள் வந்து நல்ல ஈர துணி துவைச்சது, வீடு வாசல் வலிச்சு விட்டாங்க அப்படின்னா அந்த அன்னைக்கு இரவுலேருந்து பார்த்திங்கன்னா வலி அதிகமாக இருக்கும், இரு மடங்கு அதிகமாக இருக்குது. அவங்களுக்கு காரணமே சொல்ல தெரியாது, ஏன்னே தெரில, நல்லா இருந்தது திடீர்னு வலி வந்துடுச்சு அப்படிம்பாங்க. அதே மாதிரி குளிர்ச்சியில் இருந்தாங்களா, நல்லா போய் ஒரு நல்ல ஒரு பெரிய ஷாப்பிங் மாலில் போய் ஒரு நாள் ஃபுல்லாக இருக்கிறாங்க, ஒரு தேட்டரில் போய் இருக்கிறாங்க, ஆல்ரெடி ஏதோ ஊட்டி கொடைக்கானல் போயிட்டு வராங்கன்னா அடுத்த நாள் அவங்களுக்கு கொடுமையாக வலிக்கும். அவங்க என்ன நினச்சா அலைஞ்சேன் அதனால் வலி வந்ததுன்னு சொல்லுவாங்க. ஆனால் குளிர்ச்சி இருந்ததுனால தான் வலி வரும். இதே அலைச்சல் வந்து வெளியூருக்கு வேறு இடத்துக்கு அங்கே போய் கோயில் குளம்னு போய் அலைஞ்சிட்டு வந்தாங்கன்னா அந்த அன்னைக்கு அப்படி இருக்கிறதே இல்லை. அதை வந்து அவங்க கேட்டு நம்ம வந்து வித்தியாசம் பண்ணோம்னா அழகாக சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த நோய் வந்து பார்த்திங்கன்னா இந்த நோய்க்காரவங்க ரொம்ப ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா எரிச்சல் படுறது, வெடுக்கு வெடுக்குன்னு பேசுகிறது, வல்லு வல்லுன்னு உழுகிறது, இதெல்லாம் வந்து அவங்களோட குணாதிசயமாக மாறி இருக்கும் இப்போ ரீசெண்டாக. அதை எடுத்தோன்னே சொன்னால் ஒத்துக்க மாட்டாங்க. அவங்கள்ட்ட வந்து மெல்ல கேட்டதுக்கப்புறம் அவங்க கூட இருக்கவங்க வந்து ஆமாம் நல்லா சிரித்து சிரித்து பேசுகிற பொண்ணு, சினேகா மாதிரி இருந்த பொண்ணு இப்போ வந்து சந்திரமுகியாக மாறிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அதை கூட வந்து பார்த்தீங்கன்னா அது எப்படி என்ன இப்படி சொல்ல போயிடுச்சுன்னு அவங்கள்ட்ட சண்டை போயிடுவாங்க நம்மள்ட்ட முன்னாடியேவும். அந்தளவுக்கு அவங்க வந்து இரிட்டேட்டிங்காக இருப்பாங்க. ஏன்னா அந்த தொந்தரவு அப்படி. அதே மாதிரி புதுசாக வந்து எப்படி பழகிருப்பாங்கன்னா அவங்க வயதெல்லாம் வித்தியாசம் இல்லை, புலம்பல் ராணியாக மாறிருப்பாங்க. புலம்பல் புலம்பல் புலம்பல்.
ஆனால் இதில் என்ன பியூட்டின்னு கேட்டிங்கன்னா, இந்த புலம்பல் தான் இந்த நோயை இன்னும் அதிகப்படுத்துன்றது அவங்களுக்கு புரியறதே இல்லை. சரிங்களா? அவங்களால எந்த வேலையும் எடுத்து செய்ய முடியாது. அதே மாதிரி எந்த ரெஸ்ட் எடுத்தாலும், எவ்வளோ ரெஸ்ட் எடுத்தாலும் இன்னும் ரெஸ்ட் கேட்கும், அதுலேருந்து வெளியே வரவே முடியாது. அவங்களுக்கு வந்து ஒரு வாரம் ரெஸ்ட் கொடுத்து கம்ப்ளீட்டாக ரெஸ்ட் எடுத்துகிட்டு நல்லா ஆகிக்கலாம்னா, அந்த முத நாள் ரெஸ்ட்டுக்கு முதல் நாள் எப்படி இருந்தாங்களோ அதோட இன்னும் மோசமாகிட்டு வருவாங்க. ஏன்னா இது ரெஸ்ட்டுக்கு இது எதிரானது. ரன்னிங்லேயே இருந்தால் மட்டும்தான் இது சரி பண்ண முடியும். கம்ப்ளீட்டாக ரெஸ்ட் எடுத்தாங்கன்னா முடங்கிடுவாங்க. அதுதான் அது பேரே வந்து முடக்குவாதம்னு சொல்லிட்டு பேர். அதனால் வந்து இவங்களை ரன்னிங்லேயே வச்சுருக்கணும். குளிர்ச்சி இல்லாத அதே சமயத்தில் ஏதாவது ஒரு வேலை அவங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கிற மாதிரியான வேலையில் வச்சுருக்கணும். இவங்க வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக நெகட்டிவாக இருப்பாங்க. ஏதாவது ஒன்று வந்து ஆகிடும், இப்படி ஆகிடும், திருநெல்வேலியில் வெள்ளம் போச்சுன்னா இங்கே வந்து ஏதோ ஒன்று ஆயிரும் அப்படின்னு கூட நினைப்பாங்க. குறை சொல்கிறதுக்கு, அதாவது பழியை தூக்கி இன்னொருத்தவங்க மேலே போடுறதுல தயங்கவே மாட்டாங்க. ஏன்னா அதுதான் அவங்களுக்கு நோய் வர்றதுக்கே காரணம். அப்படி ஒரு குணநலன் இருந்தனால தான் அது நோயாகவே மாறுச்சுன்றதை நம்ம அவங்களுக்கு சொல்லி புரிய வைக்கணும். அதனால தான், இதனால தான், ஸ்ட்ரீட்டில் லைட் எரியாதனால தான், ரோடு போனதுனால தான், எதையாவது ஒன்று குறை சொல்லிகிட்டே இருப்பாங்க. அந்த குணநலனை அவங்க மாற்றுறதுக்கு ஆரம்பித்தாலும் இந்த நோய் நல்லாவே குறையும். ஆனால் பார்த்திங்கன்னா சம்மந்தம் இல்லாமல் ஒரு நோய் வரும் பாருங்க, இந்த சரவாங்கி வரும் பார்த்துங்க. வீட்டுக்காரர் கடன் வாங்கியிருப்பார், அவர் கடன் வச்சுருக்காருன்ட்டு இந்த அம்மாவுக்கு சரவாங்கி வந்துடும். அப்புறம் அவர் கடன் கடன் அடைச்சிட்டாருன்னு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பிள்ளைங்க சரியாக படிக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி புலம்ப ஆரம்பிச்சிடும். அப்படியே அதுவும் படிக்க ஆரம்பிச்சிச்சுன்னா பிள்ளைகள் கல்யாணம் ஆகலைன்னு இப்படி ஏதாவது அவங்க கவலையை இன்னொன்று இன்னொன்றுக்கு ஷிஃப்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அவங்க வந்து வருஷம் ஃபுல்லாக கவலையோடையே புலம்பிக்கிட்டே இருப்பாங்க. இது முடிஞ்சால் தான் சரியாயிருவாங்க அம்மா நினச்சா அதுக்கடுத்து அடுத்து வரும். பிள்ளைகளே ரொம்ப வேதனைப்படும். இந்த தொந்தரவு இல்லை. வீட்டில் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஒற்றுமை என்ன இருக்குனாக்கா, குழந்தைங்க எல்லாமே கொஞ்சம் ஒரு அவங்க அம்மாவை கொஞ்சம் அசால்ட்டாக ஹேண்டில் பண்ணுறவங்களா இருப்பாங்க. கணவன் ரெண்டு விதமாக இருப்பாங்க ரெண்டு விதமாக இருப்பாங்க. எப்படின்னா ரொம்ப அக்கறை செலுத்துகிற கணவனாக இருப்பாங்க, அல்லாட்டி கம்ப்ளீட்டாக உதாசீனப்படுத்துகிற கணவனாக இருப்பாங்க. இதை வந்து அவங்க ஒரு காரணமாக சொல்லிகிட்டே இருப்பாங்க. இன்னும் கூட இன்னும் நுணுக்கமாக சொல்ல போனால், தாம்பத்தியத்தில் போதுமான திருப்தி இல்லாத பெண்களும் சரவாங்கியில் மாட்டுறாங்க. இதெல்லாம் வந்து நம்ம இந்த அனுபவத்தில் பார்த்த வரைக்கும் ஏன் சரவாங்கி வருது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். இது எப்படி சரி பண்ணுறது அப்படின்னா, ஏற்கனவே சொன்ன விதத்துலேயே வந்தோம்னாலே சரி பண்ணிக்கலாம். குளிர்ச்சியை வந்து கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணி அவாய்ட் பண்ணிடணும். ரெண்டு வேளை சுடுதண்ணி வச்சு குளிச்சுக்கணும். இதில் ரெண்டு முக்கியமான இருக்குது. இந்த உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எதையும் ஏறு ஏறெடுத்து செய்ய மாட்டாங்க, அப்படியே சோம்பேறியாக இருப்பாங்க, சார்ந்து இருப்பாங்க, அண்டியே இருப்பாங்க, செல்லம் கொஞ்சுவாங்க. அப்போ வந்து குளிக்கிறது கூட முறையாக இருக்கும். ஒரு குழந்தை பிள்ளை வந்து எப்படி குளிக்கிறதுக்கு நான் அப்புறம் குளிக்கிறேன் அப்புறம் குளிக்கிறேன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இவங்க குளிக்கிறது கூட வந்து ரொம்ப தயங்குவாங்க, முடையாக இருக்கணும்னு வச்சுக்கோங்களேன். அவங்கள ரெண்டு வேளை குளிக்க வச்சிட்டோம்னா, அது சுடுதண்ணில் குளிக்க வச்சிட்டோம்னா காலையில் ஒரு வாரம் ஈவினிங் ஒரு வாட்டி சமைக்கிறதே குளிச்சு தான் சாப்பிடணும் அப்படின்னு அவங்கள ஒரு தூக்கி உழுப்பி விட்ட மாதிரி ஆக்கி விட்டுறணும். அப்போனா கொஞ்சம் மாற்றம் வந்துடும். அதே மாதிரி அவங்கள வந்து வீட்டில் நல்ல ஆக்டிவிட்டீஸில் கோயிலுக்கு போ, விளக்கு வை, வீட்டில் இருக்கிறவங்களாம் பெருக்கு, அதாவது ஏன் இதை சொல்கிறேன்னா, ஒரு நல்ல நாள் ஏதாவது ஒன்றுனா அன்றைக்கி வந்து நல்லா பழைய ஃபார்முக்கு வந்துடுவாங்க. அப்போ அவங்க தினமுமே ஒரு ஏதாவது ஒரு இதுக்கு கொண்டு வந்தோம்னா அவங்க நல்ல ஃபார்ம்லேயே இருப்பாங்க. அப்போ என்ன பண்ணுன்னா, காலையில் விளக்கு போடு, இது கூட்டணும், அதுக்கடுத்து ஏதாவது ஒன்று அப்படின்னு ஒரு மாதிரி. ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாங்கன்னா அவங்கள வேலைக்கு அனுப்புறது, இல்லாட்டி தொழிலை அவங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்து கணவனோட தொழிலை பார்க்க வைக்கிறது, அப்படி ஏதாவது அவங்கள இன்வால்வ் பண்ணுறதுக்கு கொண்டு வரணும். நான் வீட்டில் இருந்துகிட்டே பார்க்குறேன்னு சொன்னாங்கன்னா நிச்சயமாக அதுக்கு நிறைய பலன் தர்றதில்லை. வீட்டில் மறுபடியும் வந்து அவங்க செல்லம் கொஞ்சம் தான் பார்ப்பாங்க. ஏன்னா அதாவது சார்ந்து எனக்கு வலிக்கல தாங்க முடியல, நான் என்னங்க பண்ணிட்டோம் படுத்துக்கிறேன்னு சொல்லி படுக்க பார்ப்பாங்க. அதனால் வெளியில் போய் இன்னொருத்தர்கிட்ட போய் வேலையோ இன்னொரு ஒருத்தர் இன்னொரு கஸ்டமருக்கு சர்வீஸோ பண்ணி கொடுக்குற மாதிரி இருந்ததுன்னா அவங்க சாக்கு போக்கு சொல்ல முடியாது, அதுலேருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வந்துடுவாங்க. ஸோ அவசியம் பண்ண வேண்டிய ஒரு மாற்றம், அவங்கள வீட்டை விட்டு வெளியே போய் ஏதோ ஒன்று பண்ணிவிட்டு ஈவினிங் வர மாதிரி, கோயிலாக இருக்கலாம், சோசியல் சர்வீஸாக இருக்கலாம், கிளப்ஸு இருக்கலாம், அரசியலில் கூட இருக்கலாம். ஆனால் அவங்க காலையில் கிளம்புனாங்கன்னா ஈவினிங் தான் வர மாதிரி இருக்கணும், அசந்து போய் வரணும். அப்போ வந்து அந்த மனசு டயர்டாயிரும், யாரையும் குறை சொல்லாது, எதுக்கும் வந்து நொந்துக்காது, எதை பற்றியும் கவலைப்படாது, போதும்டா சாப்பிட்டுட்டு தூங்கலாம் அப்படிங்கிற மாதிரி இடத்துக்கு வந்துடும். அப்படி வந்தாலே இதை வந்து கிட்டத்தட்ட குறைஞ்ச மாதிரி தான் ஆகும். அப்புறம் கொடுக்குற மருந்தை கரெக்டாக சாப்பிட சொல்லணும். இதில் என்ன பியூட்டினா, அவங்க மருந்தையும் நம்ப மாட்டாங்க, மருத்துவரையும் நம்ப மாட்டாங்க, கடவுளையே கூட வந்து நம்ப மாட்டாங்க. ஏன்னா அவங்க விரக்தியில் இருக்காங்க. அதனால் இது மட்டும் என்ன செஞ்சிட போகுது அப்படின்ற மாதிரி இருப்பாங்க. ஆனால் எதை நம்புவாங்கன்னு கேட்டிங்கன்னா, அந்த மருந்து எடுத்து விட்றேன், மந்திரிச்சு விட்றேன், ஏடு எடுக்கிறேன், தாயத்து கட்டுறேன் அப்படின்னு யாராவது சொன்னாங்கன்னா அதை அப்படி நம்புவாங்க. நீங்களே நல்ல கண் கூட பார்த்தீங்கன்னா தெரியும், இப்படி ஒரு நம்பிக்கையே இல்லாத ஆளாக தான் இருப்பாங்க. ஆனால் அந்த சரவாங்கின்னு ஒன்று வந்துருச்சுன்னா இந்த வேலைக்கு போயிடுவாங்க. வீட்டில் இருக்கவங்களும் என்ன பண்ணுன்னா, தொல்லை தாங்க முடியலன்னு சொல்லிட்டு ஏதாவது ஒன்று பண்ணி ஒரு பரிகாரத்தை பண்ணிவிட்டு முடிச்சுக்கலான்னு பார்ப்பாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஆஸ்பத்திரி டாக்டரை நம்பாமல் ஆஸ்பத்திரி நம்பாமல் இவ்வளோ ஃபைல் வச்சுருப்பாங்க. இந்த ஆஸ்பத்திரி போனாங்க, அந்த ஆஸ்பத்திரி போனாங்க, இந்த ஆஸ்பத்திரி போனேன்னு. இந்த பக்கம் போனீங்கன்னா காலில் கயிறு கட்டியிருப்பாங்க, வந்து மந்திரிச்சிருப்பாங்க, கேரளாவில் போய் மந்திரிச்சேன், அங்கே போய் மந்திரிச்சேன், ஏடு எடுத்தேன்னு சொல்லிட்டு அத்தனை செலவும் பண்ணியிருப்பாங்க, ஒன்றும் விட மாட்டாங்க. ஸோ இப்படிப்பட்ட ஒரு நிலையில் இருக்கிறவங்க தான் அந்த சரவாங்கியில் இருக்கவங்க. அவங்கள குடும்பத்தில் இருக்கவங்களும் அதை புரிஞ்சு அவங்கள தாங்கணும். நல்லா தெரியுங்க, தாங்கணுமே ஒழிஞ்சு செல்லம் கொடுக்குறதில்ல. அவங்க ஐயோ முடியலன்னா பார்த்துக்கமான்னு சொன்னீங்கன்னா மாட்டிக்குவாங்க. ஸோ அவங்கள புரிஞ்சு உள்வாங்கணும். அதே சமயத்தில் அவங்கள கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பழைய ட்ராக்கில் அந்த டீரெயிலான அந்த ட்ரெயினை அந்த தண்டவாளத்தில் மேலே வச்சு தள்ளி விடணும் அப்படிங்கிறத மட்டும் புரிஞ்சுக்கிட்டால் போதும்.
கணவர் வந்து ரொம்ப ப்ரெஷரைஸ் பண்ணுற கணவராக இருக்கக்கூடாது. ரொம்ப அக்கறை கொடுத்து சாப்பிட்டியா, வச்சியா, போனையா, வந்தேன்னா அவன் இரிட்டேட் ஆகும், ஐயோ நிறுத்தியான்றாங்க. அவன் போக்கில் விட்டு அதே சமயத்தில் அவங்கள வந்து கரெக்ட் பண்ணுறதுக்கு பார்க்கணும். அவங்க என்ன நினைக்கிறாங்கன்றதை மனசுக்குள்ளேயே வச்சுருப்பாங்க. சிலர் எவ்வளோ தூரம் புலம்புறாங்களோ இன்னொரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா உள்ளுக்குள்ளே வச்சு மூடி வச்சுருப்பாங்க. அவங்கள தோண்டணும். அவங்க நேக்கு தெரிஞ்சு போக்கு தெரிஞ்சு அவங்கள அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே கொண்டு வரதுக்கு பார்க்கணும். சித்த மருத்துவங்கள் அருமையான மருந்துகள் இருக்குது, நல்ல வேலை செய்யும். நீங்கள் எந்த ஒரு சித்த மருத்துவரை போய் அவங்க அவங்கள அணுகுனீங்கன்னா அவங்க நிச்சயமாக சரவாங்கிக்கான தீர்வு உங்களுக்கு தர காத்திருக்கிறாங்க. சித்த மருத்துவமும் அதோட வேலையை கச்சிதமாக செய்யும். நம்பி நீங்கள் போகலாம். ஆனால் நான் சொன்னேன், தொடர்ந்து செய்யணுன்றதை வலியுறுத்துங்க. அதாவது எந்த அளவுக்கு நெகட்டிவாக இருந்தாங்கன்னா, எப்படி வந்து பஸ்ஸு ஏறிட்டு வந்து எங்கே போய் சேர்ந்துருமா பஸ்ஸு அப்படின்னு கேட்பான் இல்லையா, கண்டக்டருக்கு கடுகோ வரும், அபசனமாக பேசுகிற மாதிரி நினைப்பான். அதே மாதிரி தான் இவங்க கே கேட்குறப்பே வந்து எல்லாம் பண்ணிவிட்டு ஏங்க சரியாயிருமா, நிஜமாலேயே சரியாயிருமா, அதுக்கப்புறம் திரும்பி வராதா, இப்படியே கேட்டுட்டே இருப்பாங்க. அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா அதில் இருக்கிறதுக்கே தயாராக இருக்கிறது மாதிரி அவங்க ஒரு மனநிலையில் இருப்பாங்க. ஸோ அந்த பார்க்குற மருத்துவருக்கும் ஒரு ஒரு சேலஞ்சிங்கான விஷயமா இருக்கும். அவங்கள வந்து நம்பிக்கை கொடுக்குறது, மருந்தை கொடுத்து அந்த மருந்தை நம்ப வச்சு அந்த மருந்து வேலை செய்ய வைக்கிறதுன்றது வந்து பார்த்திங்கன்னா அவங்கள்ட்ட ரொம்ப சேலஞ்சிங்காக இருக்கும். இதெல்லாம் இல்லாமல் எல்லாத்தையும் தூக்கி இறக்கி வச்சுட்டு சரி போ, நல்லதாக ஆகட்டும், ஏதோ மருத்துவ கொடுக்குறாங்க நல்லதாக தான் ஆகும் அப்படின்னு நம்பி வந்தாங்கன்னா, நம்பி வந்தவங்களுக்கு நிச்சயமாக ஒருபோதும் சித்த மருத்துவம் கைவிடுறதே இல்லை. சொல்லி வச்ச மாதிரி சரியாகும். ஆனால் எத்தனை நாளாக சரியாகும், ஏது சரியாகும்னு அவங்கள அப்படி போய் நோண்டுறது மூலமாகவே அந்த நோய்க்குள்ளே திரும்பி விழுந்து விழுந்துடாமல் ஆயிருமில்ல, ரைட்டு பார்த்துக்கலாம் அப்படிங்கிற இடத்துல இருந்தாங்கன்னா அழகாக சரியாகுது. இந்த நோய் சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால், நான் பொதுவாக வந்து இந்த கீழே வரக்கூடிய வீடியோவில் வரக்கூடிய இதுக்கு வந்து பதில் அனுப்புறதே இல்லை, பார்க்குறதும் இல்லை, பதில் அனுப்புறதும் இல்லை. இந்த சரவாங்கின்ற ஒரு நோய்க்கு தாண்டி ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்ததுன்னா கீழே வந்து கேள்வி கேளுங்க. நான் என்னால் முடிஞ்ச பதிலையும் நான் ஒன்று டைப் அடித்து அனுப்ப பார்க்குறேன். இல்லாட்டி ஏதாவது இதுக்குன்னே ஒரு ஒரு வீடியோ கூட நெக்ஸ்ட் வீடியோவில் போட்டு அதுக்கான விளக்கத்தை சொல்கிறதுக்கும் மொத்தமாக நிறைய கேள்வி வந்ததுன்னா அதுக்கும் முயற்சி பண்ணுறேன். நல்லபடியாக சரவாங்கியை பரிபூர்ணமாக விரட்டிட்டு சந்தோஷமாக இருக்கிறதுக்கு வாழ்த்துக்கள். வணக்கம்.